சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வெள்ளியே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோர்க்கு மேவு வாராதி வினை. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு யார் எதிரியாகவும் நண்பராகவும் வருவார் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா வாழ்க்கையில எதிரி நண்பர் என்ற இரண்டு ட்ராக்கையும் ஒருத்தர் அடையாம இருந்ததா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையும் அந்த ஆறாம் பாவகம் சம்பந்தப்பட்ட மற்றும் எட்டாம் பாவகம் சம்பந்தப்பட்ட அமைப்பும் வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். குறிப்பா இந்த ரிஷப லக்னம் அல்லது ராசியில் பிறந்தவர்களுக்கு ஐந்து ஒன்பது கூடைய லக்னம் ராசி ஏற்பட்டது அப்படின்னா மிகப்பெரிய மேன்மையை அவங்க அடைவாங்க. லைஃப் பார்ட்னரா இருக்கட்டும், ஈவன் பிசினஸ் பார்ட்னரா இருக்கட்டும், what ever. அதுல கன்னி ராசி மற்றும் மகர ராசி, அதுலேயே துலா ராசியாக இருந்தாலும் சரி அல்லது ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, இந்த அமைப்புகள்ல வரக்கூடிய ரிஷ துலா ராசி இதுல வராது. ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று அமைப்புகள்ல ராசி லக்னமாக இந்த ரிஷப ராசிக்காரங்க அல்லது ரிஷப லக்னக்காரங்களுக்கு லைஃப் பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னர் அமைஞ்சிட்டா எந்த நிலையிலும் கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. சரி, எதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு எட்டு கூடையவர்கள் தான். குறிப்பா துலா ராசியை ஓரளவுக்கு எடுத்துக்கலாம், ஏன்னா ஒரே ராசியோட அதிபதி தான் வராரு அப்படிங்கிற கணக்குல எடுத்துக்கலாம். இருந்தாலும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிக குறிப்பாக தனுசு ராசி தனுசு லக்னம் உறுதியாக இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு ஆகாது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஜாதகத்துல பொருத்தம் பார்க்கும்போது நீங்க இந்த இடத்துல லக்ன சஷ்டாஷ்டமம் வரலாம். சஷ்டாஷ்டமம் என்பது ஆறு எட்டு சொல்லக்கூடியது லக்ன சஷ்டாஷ்டமம். அப்ப ராசிக்குத்தான் இதை பார்க்கணும், திருமண அமைப்புகளுக்கு, மற்ற பிசினஸ் பார்ட்னருக்கு இது எல்லாமே ராசி அமைப்புக்கு மட்டும்தான் பார்க்கணும் ஆறு எட்டுக்கு. ஆனா திருமண அமைப்புக்கு நீங்க அதை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. திருமணத்திற்கு ராசியை மட்டும் பார்க்கணும், பிசினஸ்க்கு பொறுத்த வரைக்கும் லக்ன அமைப்புகளை பார்க்கணும் அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயம். இதுல இன்னும் குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய உட்பிரிவுன்னு சொல்லக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம் தனித்தனியா பிரிக்கலாம். இது சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனாலையும் அதுல சூரியனுடைய கலப்பு இருக்கிறதுனாலையும் ஆளுமை திறமை கொண்ட அதிக ஒரு அதிகார பதவி, ஒரு அதிகாரத்தை விரும்பக்கூடிய அமைப்பு அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம கிருத்திகைக்கு சொல்லலாம். இவங்களுக்கு எதிரியா வரக்கூடிய அமைப்பு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனுசு ராசியில இருக்கக்கூடிய விஷயங்கள் இவர்களுக்கு எதிரி அமைப்பாக வருவார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே சமயம் ரோகிணி நட்சத்திரக்காரங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சந்திர சுக்கிரனுடைய அமைப்பு அழகு, கலைநுட்பம், அழகு சம்பந்தப்பட்ட துறைகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அழகு சார்ந்த பொருட்களை விற்பனை செஞ்சு பெரிய ஆளாகக்கூடிய வரக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த ரோகிணியில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நிச்சயமா பொருந்தும் நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிட நட்சத்திரம், சுக்கிரனும் செவ்வாயினுடைய காம்பினேஷனை சொல்லலாம். பொதுவா நட்சத்திரங்களுக்குள் ஆழமான பலன்கள் இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய தசையினுடைய ஸ்டார்டிங் பீரியட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சந்திரனுடைய அமைப்பு எந்த நட்சத்திரத்துல அமர்ந்திருக்கு அப்படின்றத பொறுத்து தான். அதனால மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதிரின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறு எட்டு ராசிகளை குறிப்பா சொல்லலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி துலா ராசி பிளஸ் அதுவும் இல்லாம தனுசு, இந்த அமைப்புகளை சேர்த்தாம இருக்கிறது கூடுமான மட்டும் நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுலயும் பதினோராவது வீடாக மீனம் வந்தாலும் கூட ராசியினுடைய அதிபதியினுடைய காரகத்துவம் பொருந்தாது. ஏன்னா ரா அசுரகுரு தேவகுரு என்ற அமைப்பின்படி அசுரகுருவாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு நேர் எதிரியாக தேவகுரு வருவார். அப்போ மீனராசி தனுசு ராசிக்காரங்களை எதிரியும் சேர்த்திக்காம இருக்கிறது மிக்க நல்லது. என்னன்னா என்ன அப்படின்னு போறது நல்லது. மெஜாரிட்டி எதிரிகள் அந்த அமைப்புகள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கண்டிப்பா வரும்ன்றத சொல்லலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்துல குறிப்பா பிறந்தவங்களுக்கு குரு தசை வந்துடவே கூடாது. அப்படி வந்ததுன்னா மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்துவார். ஏன்னா பொருளாதாரம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொன்னோடு மணி உண்டானால் புலஞ்சனும் கிளைஞன் என்று தன்னையும் புகழ்ந்து கொண்டு தன் சாதியில் மனமும் செய்வர். மன்னராய் இருந்த பேர்கள் வகைகிட்டு போறாராகில் பின்னரும் யாரோ எவரோ என்று பேசுவார் ஏசுவாராமே அப்படின்னு சொல்லுவாங்க. பொருளாதாரம் மிக அவசியமான ஒண்ணு. அந்த பொருளாதாரத்துல கை வைக்கக்கூடிய அமைப்பு இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு தசை வரக்கூடாது. அதுலயும் குறிப்பா ஒரு நான் ஒண்ணு நாலு ஏழு பத்து இந்த மாதிரி கேந்திர திரிகோண அமைப்புல உட்காந்துருச்சுன்னா கடுமையான வீழ்ச்சியான பலன்களை கொடுத்துருவாரு. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதுலதான் எதிரிகள் அமைவாங்க. கூட்டு சேரும் போது அவங்க என்ன ஏதுன்றதை கொஞ்சம் கிளாரிட்டி பண்ணிட்டு அவங்களோட கூட்டு சேர்றது நன்மையை தரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். திருமண அமைப்புலையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ரிஷப ராசிக்கு கண்டிப்பாக சேர்த்தக்கூடாத ராசிகள்ல துலா ராசி, தனுசு ராசி. தனுசு மிக முக்கியமா நம்ம கவனிக்கணும். கருத்து வேறுபாடு அதிகம் வரக்கூடிய, அதிக டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரக்கூடிய விஷயங்கள் இந்த ரெண்டு ராசிக்கு இருக்கும். அப்படின்றதுனால ரொம்ப தெளிவா இந்த எதிரிகளை டிக்ளேர் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து விடுபடுவதற்கு என்ன வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷப லக்னமாக இருந்தா கூடுமான மட்டும் நீங்க ஸ்ரீரங்கம் வைகுண்ட பூலோக வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய திருச்சியில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை ஒரு சுக்கிர ஹோர சுக்கிர வாரத்துல வெள்ளிக்கிழமை காலையில தரிசனம் பண்றது மிகப்பெரிய விமோச்சனத்தை ஏற்படுத்தும். எவ்வளவு டஃப்பான பீரியடா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச கிளைண்ட் அத்தனை பேரும் இதே சுக்கிரனுடைய லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு, ராசி லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். பல தடைகளை நிவர்த்தி பண்ணதை நம்ம கண்கூட பார்க்க முடியும். துளசி மாலையும் பட்டு பச்சை கலர் வஸ்திரத்தை சாத்துறதன் மூலியமாகவும் ரங்கநாதனுடைய அனுகிரகம் நிச்சயமா இந்த குறிப்பா ரிஷபம் துலா ராசிக்காரர்களுக்கு உறுதியா உண்டு. அதனால ரிஷபம் ரிஷபம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய ரிஷபத்திலேயே ஒரு சில கிரகம் உட்கார்ந்து திசை நடத்துது அப்படின்னா கூட அவங்களும் ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது மிகப்பெரிய உன்னத பலனை ஏற்படுத்தும். அதனால இந்த எதிரிகளை மேற்கொள்வதற்கும் அவர்களிருந்து அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ரங்கநாதனுடைய வழிபாடு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும் அப்படின்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.